Vikravandi சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடக்கிறது. இத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூலை பதிமூன்றாம் தேதி எண்ணப்படுகிறது. இதையொட்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. வேட்புமனு தாக்கல் செய்ய இருபத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாளாகும். குவைத் தீ விபத்தில் தமிழர்கள் இரண்டு பேர் பலியானதாக கூறப்பட்ட நிலையில் மேலும் மூன்று பேர் பலியாகி இருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் தென்னவனூர் பகுதியைச் சேர்ந்த கருப்படன் ராமு என்பவர் தீ விபத்தில் மூச்சு திணறி உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் இந்த தீ விபத்தில் ஐந்து தமிழர்கள் உயிரிழந்துள்ளனர். தெற்கு குவைத்தை அடுத்த மங்காய் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் இந்தியாவை சேர்ந்த நாற்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் ஐம்பதுக்கும் அதிகமானோர் காயமடைந்து உள்ளனர். இந்த தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்கள் குடும்பத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் உயர்மட்ட அதிகாரிகளுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தினார். நீட் தேர்வில் ஆள் மாறாட்டம், மோசடி, ஓ எம் ஆர் தாளை சேதப்படுத்துதல் போன்ற நேர்மையற்ற காரியங்களில் ஈடுபட்ட அறுபத்து மூன்று மாணவர்கள் பிடிபட்டனர். அவர்கள் மீதான புகார்களை விசாரிக்க கல்வி மற்றும் தேர்வுகளில் நிபுணர்களான நான்கு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. அக்குழுவின் பரிந்துரை அடிப்படையில் பனிரண்டு மாணவர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு தேர்வு எழுத தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது மாணவர்களுக்கு இரண்டு ஆண்டுகளும் இரண்டு மாணவர்களுக்கு தலா ஓராண்டும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்வு முகமை தலைமை இயக்குநர் சுபோத்குமார் சிங் கூறியுள்ளார். முஸ்லிம்களின் ஐந்து கடமைகளில் ஒன்று சவுதி அரேபியாவில் உள்ள புனித மெக்காவுக்கு ஹஜ் யாத்திரை மேற்கொள்வது ஆகும். ஆண்டுதோறும் வெளிநாடுகளில் இருந்து லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் மெக்கா மதினாவிற்கு பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையே இந்த ஆண்டின் ஹஜ் யாத்திரைக்காக வெளிநாடுகளில் இருந்து இதுவரை பதினைந்து லட்சம் பேர் மெக்காவில் குவிந்து உள்ளனர். இதனால் மெக்கா நகரம் யாத்ரீகர்களால் நிரம்பி வழிகிறது. வரும் நாட்களில் மேலும் பலர் ஹஜ் பயணம் மேற்கொள்ள உள்ளனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் நேற்றிரவு நடைபெற்ற போட்டியில் அமெரிக்காவை வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றது. நேற்றைய போட்டியில் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்திய அர்ஷ்தீப் சிங் டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் பத்துக்கும் குறைந்த ரன்களை விட்டுக் கொடுத்து இந்தியாவின் சிறந்த பந்துவீச்சாளர் என்ற சாதனையை மேற்கொண்டார். இது தவிர டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் முதல் பந்திலேயே விக்கெட் வீழ்த்திய முதல் இந்திய பந்துவீச்சாளர் என்ற சாதனையை அர்ஷ்தீப் சிங் படைத்தார். கால்பந்து வீரர்கள் என்று கூறினாலே நமக்கு முதலில் மனதில் வருவது கிறிஸ்டியானோ ரொனால்டோ. இவர் போர்ச்சுகல் கால்பந்து அணி வீரராவார். இவரது முதல் கோல் போர்ச்சுகலுக்காக ஜூன் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்து நான்கில் அடித்தார். இவர் இதுவரை கால்பந்து வரலாற்றில் பல சாதனைகளை படைத்து உள்ளார். தற்பொழுது இவர் மற்றொரு சாதனையை படைத்து உள்ளார். சர்வதேச கால்பந்து போட்டிகளில் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை தொடர்ந்து இருபத்தோரு ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் கோல் அடித்த முதல் வீரர் என்ற சாதனையை படைத்தார்.